இன்னைக்கு பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தேன். அங்கே இந்த டிரான்ஸ்பார்மர் பார்த்தேன். பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. வெறும் 50 ரூபா தான் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இந்த டிரான்ஸ்பார்மர் வச்சு பைக் பேட்டரிக்கு சார்ஜ் போடலாம்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து கம்ப்யூட்டர் யூபிஎஸ்ல வர டிரான்ஸ்பார்மர். இதை வச்சு பேட்டரிக்கு சார்ஜ் போடலாம். ஆனால் இது வோல்டேஜ் செக் பண்ணி பார்க்கணும். இன்புட்டுக்கு லைன் கொடுக்கறதுக்கு நான் இந்த ரெண்டு வயரில் தான் கனெக்ஷன் கொடுக்க போகிறேன். என்கிட்ட ஒரு பிளக் இருக்குது. இதில் கனெக்ஷன் பண்ணி நான் கரண்ட் எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணதுக்கு ஏசியில் 8 வோல்ட் தான் காட்டுது. அது நம்மளுக்கு பத்தாது. உள்ள சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணணும். அதனால ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன். சால்டரிங் பண்ணி எடுக்க முடியல. அதனால மிஷின் போட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். எல்லாத்தையும் கட் பண்ணி எல்லாம் எடுத்தும் பார்த்தா நாலு ஒயர் இருக்குது. நாலு ஒயராக பிரித்து வச்சிருக்காங்க. அதாவது 8 வோல்ட் 8 வோல்ட்டுன்னு சொல்லி பிரித்து வச்சிருக்காங்க. அதை நான் சீரிஸ் பண்ணி கனெக்ஷன் பண்ண போகிறேன். அதுக்கு மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி டெஸ்டர் வச்சு செக் பண்ணி பார்த்தேன். எதில் கரெக்டாக லைன் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் சீரிஸ் பண்ணிட்டேன் கனெக்ஷனை. இது எந்த ஒயர் வேணாலும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். எப்படின்னா அது எதில் நம்மளுக்கு கண்டினியூட்டி டெஸ்டிங் சவுண்டு வரலையோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஒயரை மட்டும் தான் கனெக்ட் பண்ணணும். அந்த ஒயர் பக்கத்துலேயே இருக்குது. அதனால அந்த ஒயரை மட்டும் நான் கனெக்ஷன் பண்ணிக்க போகிறேன். கனெக்ட் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த ரெண்டு ஒயர்லையும் கரெக்டாக கண்டினியூட்டி வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஜாயின் பண்ணேன். அப்புறம் பக்கத்தில் இருக்க அந்த ரெண்டு ஒயரையும் கனெக்ஷன் பண்ணி வெளியே எடுத்துக்கிட்டேன். சேஃப்டிக்காக டேப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டு வயர்லையும் ஏசி லைன் தான் வருது. டிசி லைன் வரதுக்காக இந்த ரெக்டிஃபையர் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த ரெக்டிஃபையரில் வந்து நாலு போர்ஷன் வரும். அதில் ஏசி வந்து இந்த நடுவில் ஏசியில் வந்து இந்த ரெண்டு லைனையும் கொடுத்து நான் ஸ்லீவ் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்தது இந்த கெப்பாசிட்டர் வேணும். ரெக்டிஃபையரில் அந்த கெப்பாசிட்டர் சால்டரிங் பண்ணணும். அதுக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அதிலே கொடுத்துருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இதில் சால்டரிங் பண்ணணும். நான் ரெண்டுத்தையும் சால்டரிங் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் அந்த வயர்ல நான் ரெண்டு வயரும் கனெக்ஷன் பண்ணி பாசிட்டிவ் நெகட்டிவ் வெளியே எடுத்துக்கிறேன். அதுதான் நம்ம பேட்டரி சார்ஜ் போடுறதுக்கு வேணும். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஏசியில் கனெக்ஷன் பண்ணிட்டு பேட்டரியில் சார்ஜ் போட்டு பார்க்கலாம். பேட்டரி சார்ஜ் பண்ணுறது சிம்பிள் தான். இந்த பாசிட்டிவ் வயரையும் நெகட்டிவ் வயரும் கரெக்டாக வச்சு ஸ்க்ரூ பண்ணி டைட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 2 மணி நேரம் சார்ஜ் போட்டு செக் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி சார்ஜ் ஏறுதுன்ட்டு. 2 மணி நேரம் கழிச்சு இந்த சார்ஜ் கழட்டி பார்க்கலாம்னு சொல்லி கழட்டி பார்த்து எடுத்து பார்த்தேன். இந்த ப்ளூ ஒயர் நான் வச்சிருந்தேன். அதை வச்சு ஷார்ட் பண்ணி பார்க்கலாம். ஷார்ட் பண்ணி பார்த்தேன். நல்லா ஸ்பார்க் அடிக்குது. ஆம்பியர் நல்லாவே ஏறி இருக்குது. நீங்களே பாருங்கள் அந்த கரண்ட் எவ்வளோ வருதுன்ட்டு. மேக்ஸிமம் 4 மணி நேரம் சார்ஜ் பண்ணாலே இந்த பேட்டரி சார்ஜ் ஆகிடும். நான் இப்போதைக்கு 2 மணி நேரம் தான் போட்டு செக் பண்ணுறதுக்காக தான் இது காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங்.